ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் வந்து வணங்கக்கூடிய சித்தர்கள், உங்கள் நட்சத்திரத்திற்கு வந்து இந்த சித்தர்கள் மகான்கள் யார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். அப்போ நீங்கள் அவங்கள வணங்கி வரும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்து மிக எளிதாக மாற்றப்படும். எப்படி மாற்றப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகான்களை தரிசனம் செய்வதன் மூலமாக உங்களுடைய கர்மாவின் அமைப்பு வந்து குறையும். இதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு 10 லட்ச ரூபா காயின் உங்ககிட்ட வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா, உங்களால் செமந்து கொண்டு போக முடியுமான்னு பாருங்கள். 10 லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா ஒரு மூட்டை காசு வந்துடாதா? அதை தூக்கி நம்மளால் கொண்டு போக முடியாது. ரொம்ப சரி தூக்க முடியும் அப்படிங்கிற வலுவு இருந்தாலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே உங்களால் செமந்து கொண்டு போக முடியாது. இதுதான் கர்மா. அப்போ இறைவன் நம்மளை வந்து இந்த பூமியில் படைக்கும் போதே இந்த கர்மாவை கழிச்சு தான் நீ வந்து என்ன சேரணும் அப்படிங்கிறக்காக நம்மளை இந்த பூமியில் வந்து படைச்சி போடும்போது இந்த கர்மாவை வந்து நம்ம முதுகுல மூட்டையாக தூக்கி தோலை தொங்க விட்டுறாரு. அதை வந்து சில பேர் செமந்து கழிச்சு வந்துடுறாங்க. சில பேர் வந்து கழிக்க முடியாமல் வந்து வாழ்க்கையை இடையிலே முடிக்கிறாங்க. சில பேர் வந்து இதெல்லாம் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறாங்களா. இதெல்லாம் கர்மாவின் வேகங்கள். இந்த கர்மாவின் வேகத்தை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னாச்சுன்னா அப்போ நம்ம மகான்கள் வழிபாடு சிறப்பாக இருக்க வேண்டும். சரி, இந்த 10 லட்ச ரூபா காயினை வந்து நீங்கள் ஒரு சாக்கில் வச்சு உங்களுக்கு கொடுத்தோம்னா உங்களால் செமந்து ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாது. அதே 10 லட்ச ரூபாயே ரூபா நோட்டாக மாற்றி கொடுத்தா ஒரு பேக்கில் வச்சு ஈஸியாக கொண்டு போயிடலாம்ல. இதுதான் அந்த மகான்களை கும்பிடுவதற்கு உண்டான அந்த பலன். 10 லட்ச ரூபாய் தான். அதாவது 10 லட்ச ரூபா அப்படிங்கிறது அந்த கர்மா. அந்த கர்மாவை இறைவன் காயினாக கொடுக்கும் பொழுது அந்த காயினை வந்து என்ன வணங்குற இந்த மகன் வந்து பெரிதளவு செமந்து கொண்டு போய் போகமா முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வந்து அதை 10 லட்ச ரூபாயும் 10 லட்ச ரூபாய் நோட்டாக மாற்றி நம்ம கையில் கொடுத்தாருன்னா ஒரு சின்ன கேரி பேக்லேயோ ஒரு மஞ்சள் பையில வச்சு ஈஸியாக கொண்டு போயிடலாம். இந்த கர்மாவை இப்படித்தான் நம்ம கழிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை இந்த சித்த பெருமக்கள் கண்டிப்பாக செய்வாங்க. சரி, அப்போ இந்த சித்த பெருமக்களை வந்து நம்ம எப்படி வணங்குவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா சித்தரையும் வணங்கினா அவன் ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவரவருக்குன்னு உண்டான சித்தர்கள், நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர்கள், யோகிகள் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள கரெக்டாக தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அவங்க தோலை பிடிச்சி நம்ம ஏறினோம்னா வாழ்க்கையின் உச்சிக்கு கண்டிப்பாக போயிடலாம். வாழ்க்கையில் வந்து மிக உயரத்தில் இருக்கிற நிறைய அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மறைமுகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. வெளியே வேணால் நம்மளுக்கு வந்து நாங்கள் யாரையும் வணங்குறதில்ல, நாங்கள் வந்து எங்கள் சொந்த முயற்சியில் தான் நாங்கள் முன்னேறி வர்றோம் அப்படிலாம் பேசுவாங்க. பட் அது கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து கரெக்டாக அவங்க மூவ் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து யோகமாக பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இயற்கையிலேயே அவங்கள அறியாமலே அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து யோகம் இல்லாமல் வந்து இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, எவ்வளவுதான் இவங்க கஷ்டப்பட்டே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்த சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வர்றேன். அப்போ இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த சித்த பெருமக்கள் யார் அப்படிங்கிறத வந்து வரிசையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த சித்த பெருமக்களை வந்து நீங்கள் போய் வணங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த சித்தரை போய் நீங்கள் வணங்கும் போது என்ன ஆகுன்னா, இனம் இனத்தோட சேரன்னு சொல்லுவாங்கள்ல, பணம் பணத்தோட சேரன், இனம் இனத்தோட சேரன்னு சொல்லுவாங்கல்ல. உதாரணத்துக்கு வந்து கேட்டை நட்சத்திரத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, அந்த கேட்டையில் பிறந்த சித்தர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வியாச முனிவர். அப்போ அந்த வியாச முனிவர் போய் நீங்கள் வணங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த சித்தர் வந்து உங்கள்கிட்ட உடனே ஓடி வந்துடுவார். உதாரணமாக சொன்னாச்சுன்னா, வெளிநாடுகளில் போய் இருக்கிறீங்க நீங்கள். இப்போ நானே வெளிநாட்டில் போய் இருக்கிறேன், நான் தமிழன் தான், சரிங்களா? இப்போ இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே தமிழர் தான். நான் வெளிநாட்டில் போய் இருக்கும் பொழுது அங்கே போய் நான் தனியாக இருக்கும்பொழுது அங்கே யாராவது ஒரு தமிழரை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு நான் தமிழ் அப்படின்னா தமிழுக்கு தமிழ் வந்து நெருங்கி நிற்பாங்க. தமிழா வாங்க, அந்த நட்பை வளர்த்துக்குவாங்க பார்த்தீங்களா? அது போல தான். அதே வந்து அதே தமிழ்நாடு அதே ஆள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நம்ம நேருக்கு நேர் பார்த்தாலும் பேசிக்க மாட்டோம். ஆனால் அங்கே போனால் பேசிக்குவோம். காரணம் என்ன? அங்கே நம்மளுக்கு ஆதரவுக்கு நம்மளுக்கு அவங்க தான், அவங்களுக்கு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்படுத்திக்கிறோம்ல. இது போல தான் இந்த சித்தர்களை வணங்கும் பொழுது எந்தெந்த சித்தரை வந்து எந்த நட்சத்திரம் பிறந்திருக்காங்களோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட சித்தரை போய் நம்ம வணங்கும் பொழுது அந்த சித்தர் மகானோட அந்த ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு உடனே கிடைக்கும். நம்ம மகன் வந்திருக்கானப்பா, நம்ம பையன் வந்திருக்கானப்பா, நம்ம தோஸ்து வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வங்கள் வந்து அந்த மகான்கள் வந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக ஓடி வருவாங்க. இது வந்து நான் அனுபவ ரீதியாக கண்ட உண்மைகள். மகான்களை தரிசனம் பண்ணும்போது என்ன நடக்கும், தெய்வங்களை தரிசனம் பண்ணும்போது என்ன நடக்குங்கிறலாம் நான் கண்கூட அனுபவத்தில் வந்து நிறைய கண்டதுனால தான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். சரி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து காலாங்கிநாதர் என்ற சித்த மகானை வந்து நீங்கள் தரிசனம் செய்து வரலாம். காலாங்கிநாதர் சித்தர் வந்து கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஞ்சமலை இருக்குல்ல, அந்த இடங்கள்ல இருக்குது. அங்கே போய் நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் அன்னைக்கு நீங்கள் வணங்கினீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து போகர் சித்த முனிவரை வந்து வணங்குவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த சித்த பெருமான் வந்து ஜீவசமாதி ஆன இடம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பழனி மலையில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ரோமரிஷி சித்தர். இந்த சித்தரை வந்து நீங்கள் இந்த சித்த பெருமானை போய் நீங்கள் வணங்கும் பொழுது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் மனபாரங்கள் ஈஸியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த சித்த பெருமானோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்கிற திருக்கடையூர் சமாதி அங்கே இருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் நீங்கள் கேட்டு விசாரித்து வணங்குனீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து மச்சமுனி சித்தர் இருக்கிறாங்களா, அவங்கள நீங்கள் வணங்கி வரலாம். அப்படி வணங்கி வரும்பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாம்பாட்டி சித்தர். உங்களுக்கு வந்து ரெண்டு சித்த பெருமான் வருவாங்க. உங்கள் நட்சத்திரத்தில் அவதரிச்சதுல ரெண்டு சித்தர்கள். அதில் வந்து ஒன்று மச்சமுனி, இன்னொன்று ஒன்று பாம்பாட்டி சித்தர், இன்னொன்று வந்து சட்டமுனி சித்தர். அப்போ இந்த இரண்டு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த இரண்டு சித்தருமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான யோகத்தை கொடுப்பாங்க. இவங்க வந்து பாம்பாட்டி சித்தர் இருக்கிற கோவில் எதுன்னு கேட்டிங்கன்னா மருதமலை. சட்டமுனி சித்தர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம். அங்கே போனீங்கனாலும் அந்த சித்தர் சமாதியில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து இடைக்காட்டு சித்தர், இடைக்காட சித்தர் அந்த சித்தர் பெருமானை நீங்கள் வழங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். கோவில் அந்த சித்தர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. திருவண்ணாமலையில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்வந்திரி சித்தர். தன்வந்திரி சித்தரை வந்து நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது வந்து வைத்தீஸ்வரன் கோவில் இருக்குது, சரிங்களா? அந்த ஜீவசமாதி வந்து வைத்தீஸ்வரன் கோவில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வணங்கி வரலாம். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலமுனி சித்தர். கமலமுனி சித்தரை வந்து நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அது அந்த சித்த பெருமான் வந்து ஜீவசமாதியான இடங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். திருவாரூரில் போய் நீங்கள் அடிக்கடி இல்லை, வருஷம் ஒரு தடவை போய் கும்பிட்டு வரலாம். வருஷம் ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்காவது கண்டிப்பாக போய் வணங்கிட்டு வாங்க. அடுத்து வந்து ஆயிலியம் நட்சத்திரம். இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகஸ்திய முனிவர். அகஸ்திய முனிவர் வந்து இது வந்து முனிவர்களே நம்பர் 1 முனிவர் அப்படின்னு நீங்கள் நம்பர் 1, அதாவது சக்தி வாய்ந்த முனிவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்திய முனிவர். அகஸ்திய முனிவரை வந்து நீங்கள் வணங்குவது சிறப்பு. அந்த அகஸ்திய முனிவர் ஜீவசமாதி ஆன இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது. அதே சமயத்தில் வந்து குற்றாலத்தில் வந்து பாபநாசம் காரையாறுன்னு சொல்லி ஒரு அருவி இருக்குது. அங்கே வந்து அகத்திய முனிவருக்கு உண்டான அந்த சக்திகள் ஆற்றல் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் போயிட்டு வந்திருக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா சிவவாக்கிய சித்த பெருமான். சிவவாக்கிய சித்த பெருமானை வந்து நீங்கள் வணங்க வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது அவர் ஜீவசமாதி ஆன இடங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். பெரும்பாலுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவ ஆலயங்கள் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ, பழமையான சிவ ஆலயங்கள் இருக்கோ, அங்கே கண்டிப்பாக சித்த பெருமான்கள் அவதாரங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இடங்கள்லாம் சித்தர் வந்து ஜீவசமாதி ஆகியிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து கும்பகோணங்களில் போய் நீங்கள் கும்பகோணத்தில் போய் நீங்கள் வந்து அந்த சித்தர் பெருமானை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமதேவர் சித்தர். ராமதேவர் சித்தர் வந்து இருக்கிற அந்த ஜீவசமாதி ஆன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழகர் மலை. அப்போ அழகர் மலையில் இருக்கிற ராமதேவ சித்தர் கோவிலுக்கு அந்த ஜீவசமாதியை நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்தரம் நட்சத்திரம். இந்த உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா காகப்பூ ஜகண்டர், அதாவது காக பூ ஜகண்டர் சித்தப்பெருமான். இந்த காகப்பூ ஜகண்டர் சித்தப்பெருமானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். திருச்சியில் இருக்கிற உறையூரில் இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற உறையூர் என்ற, அதாவது திருச்சிராப்பள்ளியில் உறையூர் என்ற அந்த கிராமத்தில் இருக்குது. அங்கே திருச்சி வெக்காளியம்மன் கோவிலும் இருக்குது. அங்கேயும் போய் வணங்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரூராரர். கரூராரர் அந்த சித்த பெருமானை வந்து கரூரில் இருக்கிற ஜீவசமாதியில் போய் நீங்கள் வணங்கலாம். கரூரில் தான் ஜீவசமாதி இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் வணங்கும் போது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கீஸ்வரர். புண்ணாக்கீஸ்வரருங்கிற ஒரு சித்த பெருமான் இருக்கிறாரு. அந்த சித்த பெருமானை நீங்கள் வணங்கும் போது சிறப்பு. இவங்களுக்கு வந்து கோவில் வந்து எங்கே அப்படிங்கிறது வந்து என்னை வந்து யாருக்குமே தெரியல. அதாவது அப்போ காற்றிலே கலந்திருப்பார்னு அர்த்தம். காற்றிலே கலந்திருப்பார், ஆனால் ஒளியோட ஒளியாக இருக்கிற மாதிரி அமைப்பில் இருக்கும். அதை இப்போ நீங்கள் வீட்டிலேயே வந்து நினச்சி வணங்கலாம். அதே சமயத்தில் வந்து அவர் ஜீவ சமாதி அவருடைய ஃபோட்டோ, அதாவது புண்ணாக்கீஸ்வரர் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வீட்டில் இருந்ததுன்னா, சித்தர் ஃபோட்டோ இருந்ததுன்னா வீட்டில் வச்சு வணங்குனீங்க அப்படின்னாலும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜோதிடத்திலே வந்து பாடல்களை அதிகமாக இயற்றிய முனிவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலிப்பாணி. புலிப்பாணி சித்தரை வந்து நீங்கள் அதிகமாக வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அவருடைய ஜீவசமாதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழனி அருகே இருக்க வைகா ஊர். வைகா ஊரில் போய் நீங்கள் அந்த பழனி பக்கத்தில் இருக்க வைகா ஊரில் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தரோட ஜீவசமாதி இருக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு வரும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரர் சித்த பெருமானையும் வணங்கலாம். இன்னொரு சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா கதம்ப சித்தர். கதம்ப சித்தர். அப்போ அந்த நந்தீஸ்வரர் சித்தர் பெருமானையும் வணங்கலாம், கதம்ப சித்தர் அந்த பெருமானையும் நீங்கள் வணங்கலாம். கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசியில் இருக்குது. அதாவது நந்தீஸ்வரர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா வாரணாசியில் இருக்குது. கதம்ப சித்தர் கோவில் எங்கே இருக்குன்னா மாயவரத்தில் இருக்குது. அப்போ இந்த இரண்டு சித்த பெருமானை நீங்கள் வணங்கி வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்மீகி முனிவர். அதாவது ராமாயணத்தை எழுதிய இந்த வால்மீகி முனிவரை வந்து நீங்கள் வந்து வணங்கலாம். இவருடைய சீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்குடியில் இருக்குது. எட்டுக்குடியில் போய் வால்மீகி முனிவர் சீவசமாதியில் போய் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து போய் வணங்கிட்டு வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேத வியாசர்.
வேத வியாசர் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தை இயற்றியது. மகாபாரத கதையில் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தை வந்து இயற்றியதே அவர் தான். அவர் வந்து ஜீவசமாதி அவர் கிடையாது. ஏன்னா அவர் வந்து காற்றிலே கலந்து விட்டதாக தான் ஐதீகம். அந்த ஜீவ காற்றிலே கலந்து காற்றோட காற்றாக இருப்பார். அப்போ வேத வியாசரை வந்து நீங்கள் இந்த கேட்டையில் பிறந்த அன்பர்கள் வந்து மனதில் நீங்கள் நினைத்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து தென்றலாக வீசக்கூடிய அந்த காற்றோரமாக இருக்கிற இடங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தை, அந்த வேத வியாசரை நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை கண்டிப்பாக அருள்வார்கள். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பதஞ்சலி சித்தர். பதஞ்சலி சித்தர் வந்து இருக்கக்கூடிய அந்த கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்குது. அதாவது ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதியில் போய் நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமதேவர் தான். அப்போ அந்த சுக்கிரன் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராமதேவர் சித்தரை வந்து நீங்கள் வணங்கலாம். சரி, இவங்க இருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஜீவசமாதி ஒரு கோவில் எங்கேயும் எதுவுமே இல்லை. எல்லாம் காற்றோட காட்டாக ஒளியோட ஒளியாக இவங்க கலந்துக்கிட்டதாக தான் ஐதீகம். அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டாலும் காற்றோட்டமான இடங்கள்ல இருந்து அந்த தெய்வத்தை, அந்த ராமதேவர் சித்தரை பெருமானை நீங்கள் வணங்கி அந்த குருவை வந்து நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கொங்கணர் சித்தர்னு சொல்றாங்க. கொங்கணர் சித்தர் சுவாமியை வந்து நீங்கள் வணங்கலாம். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருப்பதியில் இருக்குது. திருப்பதியில் இருக்கிற கொங்கணர் சித்தர் சுவாமியை வந்து அந்த ஜீவசமாதியில் போய் நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சணாமூர்த்தி. அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. அப்போ பாண்டிச்சேரிக்கு நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் அந்த ஜீவசமாதியில் போய் வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர் சித்தர். இவர் ஜீவசமாதி ஆன இடங்கன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம். சிதம்பரத்தில் போய் நீங்கள் அந்த திருமூலர் ஜீவசமாதியில் போய் நீங்கள் வணங்கி வரும்போது நல்ல மாற்றங்கள், வருமானங்கள், பொருளாதார உயர்வுகள் எல்லாமே சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து வணங்கக்கூடிய சித்த பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌபாலர். கௌபாலர் சித்தமுனியை வந்து முனீஸ்வரர் நீங்கள் வந்து வணங்கும் போது, சித்த பெருமானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதியில் பிறந்த அன்பர்கள் வந்து ஜோதிமுனி சித்த பெருமானை வணங்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த ஜோதி முனியாக இருக்கக்கூடிய இந்த சித்த பெருமானுக்கு வந்து ஜீவசமாதி அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இவங்க வந்து ஒளியாகவே இருக்கிறதாக ஐதீகம்.
ஒளியாகவே இருக்கிற ஐதீகம். அப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபடும் போது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து டமரகர் சித்த முனிவர் சித்த பெருமானை வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். இவரும் எப்படின்னு கேட்டீங்கன்னாச்சுன்னா அனுசம் நட்சத்திரத்தில் இருந்த அந்த அனுசம் நட்சத்திரத்தில் இருக்கிற கேட்டையில் இருக்கிற கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அந்த வியாச முனிவர் மாதிரி இவர் காற்றில் ஒளியாகவோ காத்தோட காத்தா கலந்ததாக ஐதீகமாக இருக்கிறது. அப்போ நீங்கள் வந்து வணங்கும் பொழுது வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி ஒரு இயற்கையான சூழலில் காற்று சூழலில் இருந்து நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதியில் பிறந்த அன்பர்கள் வந்து சுந்தர நனந்தர் இந்த சித்த முனிவரை வந்து நீங்கள் வணங்கலாம். சரி, இவருடைய சீவ சமாதி எங்கே இருக்குன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து அந்த சுந்தரானந்தர் சீவசமாதிகள் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் வந்து உங்களுக்கு எந்த உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்த பெருமானை நான் உங்களுக்கு விவரமாக சொல்லிட்டேன். எப்போ போய் வணங்கலாம்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் போய் நீங்கள் போய் இந்த ஜீவசமாதியில் போய் வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இறைவன் வந்து நம்மளுக்கு வந்து படைக்கும் பொழுது நம்மளை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதாவது கர்மாவின் அடிப்படையில் வந்து நம்மளை வந்து கர்மத்தை கழிக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நம்மளை வந்து படைச்சிட்டார் இறைவன். அந்த கர்மாவை நம்மளுக்கு வந்து ஈஸியாக எடுத்து கொடுக்கறது சித்த பெருமக்கள் மட்டுமே. சரி, இப்போ இது போன்ற சித்த பெருமக்கள் சித்த குருமார்கள் போட்டோவை வந்து வீட்டில் வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், கெட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ஒதுங்கும். எப்போவுமே குருமார்களை வந்து வணங்கும் பொழுது கெட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ஒதுங்கும், நல்ல விஷயங்கள் தேடி வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த சித்த பெருமக்களை வந்து நீங்கள் வணங்கி அவங்களுடைய மந்திரங்கள் உச்சாடனம் செய்துட்டு வந்தாலும் சரி, வீட்டிலே ஃபோட்டோ வச்சு நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும் சரி, பூஜை அறையில் தனியாக பூஜையை செய்து வணங்கும் போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா சித்தர்கள் எல்லாருமே மனிதர்களாக அவதரித்து அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி இறைவனை வந்து சேர்றாங்கல்ல. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத வந்து அவங்களால உணர முடியும். சித்தர்கள் வந்து மனிதர்களாக இருந்தால் மனிதனுடைய பிறப்பில் வந்து இவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருப்பான், இவ்வளோ கஷ்டத்தை அனுபவி தாண்டி தான் வந்திருப்பான் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக உணர்ந்துருவாங்க. அதனால் நம்ம போய் அவங்கள்ட்ட வேண்டும் பொழுது நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மகன் படக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து வித நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அருளுவாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் வந்து அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து அந்த உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த சித்த பெருமாக்களை வந்து சித்த குருமார்களை வந்து நீங்கள் போய் ஜீவசமாதியில் வழிபட்டாலும் சரி, வீட்லேயுமே டெய்லி பூஜிட்டு வந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.